السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بصيرا ونذيرا بين يدي الساعة. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம் மீது அருள், அவனுடைய ரஹ்மத்து, கிருபை இறக்கி கொண்டு இருக்கிறார். அல்லாஹ் கபூலாக்கி இறக்குவானாக, எங்களை ஏற்றுக்கொள்வானாக, எங்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வானாக. நாங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. எங்களுடைய பார்வைகள் இறைவனுக்கு பொருத்தமான பார்வைகளாக, பேசக்கூடிய பேச்சுக்கள் இறைவனுக்கு விருப்பமுள்ள பேச்சுகளாக ஆக்கி அருள்வானாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். உங்களிடத்தில் நான் ஒரு சின்ன ஒரு தலைப்பு தான், பெரிய தலைப்பு இல்லை அது, ஆனால் புரிந்துக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியானது. நியாமத், அருள் கொடை, ரொம்ப பெரிய அருள் கொடை உங்கள்கிட்ட தான் இருக்கு. அந்த அருள் கொடை எல்லாம் எங்கடாப்பா இருக்கு அருள் கொடைன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய அருள் கொடை நம்மகிட்ட இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? என்ன அருள் கொடைங்க? இல்லை. ஒரு நைட்டு போய் படுக்கும் போது என்ன பண்றீங்க? செல்போனை பார்க்குறீங்க. பார்க்கக்கூடிய சக்தி யார் கொடுத்தா? கண்ணில் பார்வை இருக்குல்ல, குருடன் பார்ப்பானா செல்போனை? பார்க்க முடியாது.
சவடம் கேட்க முடியுமா? தம்பி கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஆனா அருள் கொடை இது நமக்கு அல்லாஹ் கொடுத்த கண்கள் அருள் கொடை, காது அருள் கொடை. ஒரு பொருளை நான் அப்படி கையில காட்டுறேன், இது இனிக்குதா புளிக்குதா கசக்குதா என்று கேட்டா என்ன சொல்வீங்க? பார்த்தோன்னு சொல்ல மாட்டீங்க. அதை என்ன செய்வீங்க? நக்கி பார்த்து சொல்வீங்க. உண்டா இல்லையா? அது இது புளிக்குதுங்க, இது கசக்குதுங்க, இது இனிப்பா இருக்குங்க, இது காரமா இருக்குங்க, இது உப்பு இல்லைங்க சொல்லுவீங்களா இல்லையா? அல்லாஹ் கொடுத்த ஒரு லிசானம் வசபத்தை, இரண்டு உதடுகளுக்கு மத்தியில என்ன செஞ்சிருக்கான்? நாக்க கொடுத்திருக்கான். அருள் கொடை தானே. யார் கொடுத்த அருள் கொடை? அலம் நஜஅல் லஹு ஐனைன், இரு கண்களை கொடுத்தவன் யாருப்பா? அதை பார்க்கிறதுக்கு, பேசுறதுக்கு, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கண் அருள் கொடை உண்டா இல்லையாங்க? யாராவது இல்லைன்னு சொல்லுங்க, கூட அருள் கொடை இல்லையா? அல்லாஹ்வுடைய நியாமத்து இல்லையா? இந்த கை அசைத்து கொண்டிருக்க இதையும் ஒரு அருள் கொடை, அல்லாஹ்வுடைய அருள் கொடை. நீங்க வந்து இங்க ஹிதாயத்தை பெற்று உட்கார்ந்திருப்பதும் அல்லாஹ்வுடைய அருள் கொடை. சுப்ஹானல்லாஹ். இந்த இடத்துக்கு வருவதற்கு உங்களுக்கு அல்லாஹ் அந்த காலை கொடுத்தானே, அந்த ஏக இறைவனுக்கு நன்றி செலுத்த கட்டாய கடமைப்பட்டிருக்கிறோம். வலகத் ஸரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின் வல் இன்ஸ். அநேகர்களை நாங்கள் நரகத்திற்காக, நரகத்திற்காக, தோஷத்திற்காக படைத்திருக்கிறோம். மனிதர்களிலும் உண்டு, ஜின்களிலும் உண்டு. சுப்ஹானல்லாஹ். அந்த கூட்டத்தில் நம்மளை காப்பாத்தி உட்கார வச்சிருக்காங்க இல்லையா? இது அல்லாஹ்வுடைய நியாமத் தானேங்க, அல்லாஹ்வுடைய அருள் கொடை தானே இது. வீட்டில் இருந்த அந்த அருள்களை கிடைச்சிருக்குமா? எங்கேயோ போயிட்டு இருந்தாரு அக்பர் பாய், ரொம்ப தூரத்துல பயணம் பண்ணியிருந்தார். போன் பண்ண உடனே அங்க வந்துகிட்டே இருக்க, கிட்ட நெருங்கிடுறேன், இன்னும் வந்துடுறேன், இன்னும் ஓடி ஓடி ஓடியாடுறாரு. யார் எங்க வீட்டு தாவத்தை கூப்பிட்டாரு? அல்லாஹ்வுடைய வீட்டுக்காக அழைப்பு கொடுத்தா ஓடி வருகிறேன். தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வுக்காக அழைப்பு தாருங்கள். தஆ இலல்லாஹ் வஅமில ஸாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். முஸ்லிம்களின் முன்மாதிரியாக முதன்மையாக சாலிஹான அமல்களை செய், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். எங்களோடு இருந்த சென்ற மாதம் அருமைக்குரிய சகோதரர் இன்று இருக்கிறார்களா? இருக்கிறாங்க இல்ல.
இப்பேற்பட்ட ஒரு நியாமத்து நம்மளோடு பகிர்ந்து கொள்கிறார். நல்ல ஒரு வேலை செய்யக்கூடிய மனிதனை அல்லாஹ் கூப்பிட்டுக் கொள்கிறான். காரணம், நம்ம மதிக்கல, நம்ம கவனிக்கல. ஹஜ்ரத் तो बड़ा अच्छा करे है ये बात. என்னதான் बड़ा अच्छा करेனா நாம வந்தோமா? வரல. பல முறை கூப்பிட்டு பார்த்துட்டோம். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. உங்களுக்கு இதயம் இருக்கு, இருக்கா இல்லையா? நம்முடைய இதயம் இருக்கா இல்லையா? இது என்ன செய்யுது? ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்றோம். ஹார்ட் இதயத்தை தான் குலூப் என்று சொல்றோம். இந்த குலூப் இருக்குல்ல, இந்த இதயம் இருக்குல்ல, அது அட்டாக் ஆச்சுன்னா என்ன ஆகும்? வாயில் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, தூங்கிடும். இந்த இதயத்தை இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார், லஹும் குலூபும் லா யஃப்கஹூன பிஹா. ஆனால் இதயம் இருக்கு, அவனுக்கு வேலை செய்யவில்லை. எந்த விஷயத்தில் வேலை செய்யவில்லை? எந்த விஷயத்தில் வேலை செய்யல? மார்க்க விஷயத்தில் வேலை செய்யல. அல்லாஹ்வுடைய மார்க்கம் இது, நம்முடைய மார்க்கமா இது? அல்லாஹ்வுடைய மார்க்கம் இது, அல்லாஹ்வுடைய தீன். லா இக்ராஹ ஃபித்தீன், கட்டாயம் கிடையாது உனக்கு. இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். இந்த இஸ்லாம் என்ற மார்க்கம் தான் அல்லாஹ்வுடைய இடத்தில், இந்த மார்க்கம் தான் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம். கடையில உட்கார்ந்து இருக்க, தெருவில் இருக்கிற, எங்கெங்கயோ இருக்கிற, தாவத்துக்கு மட்டும் கரெக்டா நம்ம பாருங்க, ஒரு ருக்கா நாங்க வீட்டுல கொடுத்துட்டு போயிட்டா போதும். மெட்ராஸ் में फलाना शादी महल में निकाह है, वहाँ दावत भी है, पूरे दिन आ जाओ கஷ்டப்பட்டு அன்னைக்கு கடையை லீவ் போட்டு மூட்டு அந்த தாவத்துக்கு போயிட்டு வருவாரு. அதுல கூட என்ன என்ன கொடுக்கணும்? சலாமி. என்னது? சலாமி கொடுக்கணும். 1000 வச்சா கம்மியாக 2000 रखे चाहे 3000 रखे, பாக்கெட்ல இருந்து செலவு பண்ணிக்கிட்டு போய் இங்க கொடுத்துட்டோம். இங்க வந்தா அந்த செலவு உண்டா? இல்ல. இத்தனை இஸ்திமாக்கள் நடந்தது, ஒரு நாளும் யாரு கொடுத்தார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் ஒருவனுக்கு மட்டும் தெரியும், அந்த ரப்புல் ஆலமீன் மட்டும் தெரியும். வாங்கினார், நம்மளை ஊட்ட வைத்தார், நம்மளை ஊன வைத்தார், நம்மளை ஊக்க வைத்தார் அந்த இப்ராஹிம் அவர்கள். இதுதான் அல்லாஹ்வுக்காக செய்தது, கபூலாக்கி கொண்டார். ரெண்டு ஃபைல் இருக்கும் ஒரு மனுஷனுக்கு, ரெண்டு ஃபைல் இருக்கு. கிராமன் காத்திபின். அந்த கிராமன் காத்திபின் யாரு? நல்லதை எழுதவர் சோத்து கை பக்கம் இருக்கிறார், ஃபைல் அங்க இருக்கு. வீச்சை கை பக்கம் ஒரு ஃபைல் இருக்கு, இருக்கா இல்லையா? அது காலையில மாலையில மலக்குமார்கள் மாறி மாறி வந்து கொண்டிருப்பாங்க.
அந்த பயிரை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நல்ல பயிர் முடிஞ்சு போச்சு, என்ன செய்வான் அல்லாஹ்? முடிஞ்சு போச்சு அவன் பயிர், வா கூப்பிட்டுக்க, சந்தோஷமாக நான் ஊரே அனுப்பி வச்சோம். இதுதான் ஆறுதலுக்காக நாமும் நல்ல அமல்களை செய்ய வேண்டும், சாலிஹான அமல்களை செய்ய வேண்டும். வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்களில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நமக்கு யாரை நாங்க இன்னைக்கு என்ன நம்ம பார்க்கிறோம்? ரம்ஜான் வந்தா அந்த பஜார்ல பார்க்கணும், ஃபுல்லா இருக்கு கூட்டம். தப்பி தவறி அசருக்கு பிறகு போக முடியல. என்னப்பானாக்கா படாக்கா துகான் ஃபுல், மோஸ்கா துகான், ஃப்ரூட் துகான், இது எல்லாமே ஃபுல்லா விற்கிறாங்க. நம்ம ஆள் தான். ஏவா ரோசா கொள்ள சொல்லி தேவா ஜானா என்னத்துக்குடா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறப்பதற்காக உங்கள் முன்னாடி அப்படி அடக்கி உட்கார்ந்துட்டு அவர் நோன்பு திறந்தாரா? சமோசா இருக்கு, போண்டா இருக்கு, பஜ்ஜி இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு, எல்லாமே இருக்கு. இவர் நோன்பு திறக்கிறது இவ்வளவு கொண்டாந்து வச்சுட்டு அவன் பொண்டாட்டி கடி சுட்டு உட்காந்துருப்பான். அப்போ எவ்வளவு கஷ்டம் தான், அவ்வளவு நோன்பு தான், சுட்டு சுட்டு அவனும் நாங்க வைக்கிறே இருப்போம். இவங்க சாப்பிடுறதுக்காக, அந்த நோன்பு திறக்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நியாமத்தை கொண்டு நோன்பு திறந்தார்கள்? என்ன தேவை? பேரிச்சம்பழம். அந்த ஜமாஅத்து தவறிடக்கூடாது என்பதற்காக மஸ்ஜிதுகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. எவ்வளவு பெரிய நியாமத்து, எவ்வளவு பெரிய நியாமத்து மஸ்ஜிதுகள் ஏற்பாடு செய்யப்படக்கூடிய. அங்க போய் மஸ்ஜிதுல போய் யார் அவங்க ஃபகீராங்க ஜब मस्जिद में बैठ खाना बोलते नहीं क्या भाई? अल्लाह दिया इस नियामत करने खोलो रोजा ऐसा खाना. ஆனா மஸ்ஜிதுல போய் உட்கார்ந்து அவன் நோன்பை திறந்துட்டு தக்பீர் தஹரீமாவுடன் கிடைக்கக்கூடிய தொழுகை புரிஞ்சா இல்லையா? தக்பீர் தஹரீமானா எது புரியல. அல்லாஹ் அக்பர், இமாம் கை தூக்குறாரு, அந்த கையோட தூக்கி தன் முதல் கையை கட்டுறோமே, இதான் தக்பீர் தஹரீமா. அந்த தக்பீர் தஹரீமாவுடன் தொழக்கூடிய ஒரு தொழுகை தான் நம்முடைய அந்த ரம்ஜானுடைய மாசத்தில் இருக்க வேண்டும். உட்கார்ந்து வீட்டுல திண்டு திண்டா தின்னுட்டு கடைசியில் அத்தியாயத்துல இமாம் உட்கார்ந்துருப்பாரு. அல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ஓடி வந்தோடனே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி உட்கார்ந்துறாரு, டப்புன்னு உட்கார்ந்துறாரு. என்னடா அது? அவரு பின்னாடி பார்த்தா அப்படி திரும்பி பார்த்தாக்கா நம்ம முதல் சப்ல உட்கார்ந்தாரு, முன்னாடி திரும்பி பார்த்தா 3 சப்பு நிக்குது மேலே. சுபஹான், இது நியாமத்தா? அல்லாஹ்வுடைய அருள்கொடையா? அல்லாஹ்வுடைய அருள்கொடையை நோன்பு திறக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுறதுக்காக, நிதானமாக சாப்பிடுறதுக்காக. ஒரு பேரித்தம்பழம் சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கிறது. அதை சாப்பிட்டு நோன்பு வச்சிருக்காங்க, நோன்பு திறந்திருக்காங்க, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் அருள்கொடை. அதான் அல்லாஹ் சொல்றான், இந்த குலூப் என்ன செய்கிறது தெரியுமா? இதயம் அலைகிறது. இதான் ஒரு இதயம் இருந்து ஒரு இதயத்தை பற்றி புரிஞ்சிக்க சக்தி இல்லப்பா. அதான் அல்லாஹ் சொல்றான், அடுத்தபடியாக சொல்லி காட்டுறான், வலவும் அயனும் லா யஸ்மஊன பிஹா. அவனுக்கு கண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்ணால் அல்லாஹ்வுடைய அருளை பார்க்கிறான். காலையில உதிக்கக்கூடிய சூரியன், சந்திரன், மாலை உதிக்கக்கூடிய அந்த சந்திரனை பார்க்கிறான். அந்த வெயிலை கொண்டு எத்தனை பேர்கள் ஆரோக்கியத்தை பெறுகிறார்கள், எப்படி எப்படி சுகம் தருகிறார்கள், என்னென்ன வேலைகள் செய்கிறார்கள் என்பதையெல்லாம் மனிதன் பார்க்கிறான். அந்த பகல் வரவில்லை என்று சொன்னால், ஒரு நாள் மூடிக்கொண்டால் அவன் எவ்வளவு வேதனைப்படுகிறான். உண்டா இல்லையாங்க? அப்பேற்பட்ட நாளே அவன் கண்ணுக்கு தெரியுது. அந்த வெயில் இருந்தால் வெளியில போனான், வெளிச்சம் தேவை. அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலஹும் ஆசானுன் லா யஸ்மஊன். கண்ணு இருக்குப்பா, அதாவது காது இருக்கு, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டான். கேட்கறீங்களா? பாருங்க, நிறைய பேர். ஆனா அதாவது பயான் சுத்தேச்சுக்கிற ஜாரே காம் தேக்கல போ, बड़ा हजरत आ गए कहते, बड़े हजरत आ गए कहते, நான் பயான் करते சுத்தேச்சு. அது நம்மளுடைய ஈமானை தாசா ஆக்கிக் கொள்வதற்காக, நம்மை தகுதியாக்கிக் கொள்வதற்காக தான் பயானு. தெரியாது என்று சொல்லல. இன்னைக்கு பார்த்த படம் நாளைக்கு பார்க்காம விட மாட்டீங்க. இன்னைக்கு யூடியூப்ல பார்த்த நாளைக்கு பார்க்காம விட மாட்டீங்க. விடுறீங்களா? இன்னைக்கு வச்சிருக்கிற செல்போனை நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணாம இருப்பீங்களா? முடிஞ்சு போச்சு காசு போறீங்களா? கிடையாது. அல்லாஹ்வுக்காக என்று இதே போன்றுதான் எந்த ஒரு மஜ்லிஸ் நடந்தாலும் அல்லாஹ் ஒருவனுக்காக திருப்தி நாடி செல்ல வேண்டும். அன்புக்குரிய தோழர்களே, அப்படி கடைசியாக சொல்கிறான், உலாயிக கல் அன்ஆம், இவனுக்கு காதுகள் கொடுத்து, கண்களை கொடுத்து, இவனுக்கு இதயத்தை கொடுத்து, இவன் எதுவுமே வேலை செய்யாத மாதிரி இருக்கிறானே, கால்நடைகளை போன்று. மாடு, ஆடு, கழுதை, குதிரை, நாய், பன்றி, எது வேணாலும் சொல்லிக்க போதும், அதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அல்லாஹ் விட்டானா? விடல. பல்ஹும் அஸல். சீ, அதோட கேடு கெட்டவனா நீ. யாரோட கேடு கெட்ட? அந்த கால்நடையோட கேடு கெட்டவன். இதை நான் சொல்லல, திருமறை குர்ஆனிலே அல்லாஹு தஆலா 7வது அத்தியாயத்திலே 179வது வசனத்தை சொல்றான். இதை எடுத்து வீட்டுல உட்கார்ந்து படிச்சு பாருங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே போன்று இதே 7வது அத்தியாயத்திலே அல்லாஹ் தஆலா 199வது வசனத்தை சொல்லும் கூட எடுத்து பாருங்க. எவ்வளவு நம்மளை சம்பந்தப்படுத்தி சொல்கிறார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய நிஅமத்துகள், அருள் கொடைகளை கொடுக்கப்பட்ட நாம் இருக்கிறோம். அவனை மதிக்க வேண்டும், அவனுக்கு கட்டுப்பட வேண்டும். இந்த நிமிடத்தில் நமக்கு மௌத் வந்தால் அல்லாஹ் தஆலா நாளைக்கு இந்த வாய்க்கு சீல் வைத்து விடுவான். உங்களுடைய கை சொல்லும் என்ன அனாச்சாரங்கள் செய்தது, உங்களுடைய கண்கள் சொல்லும் என்ன அனாச்சாரம் செய்தது, உங்களுடைய கால்கள் சொல்லும் என்ன அனாச்சாரங்கள் செய்தது, உங்களுடைய வயிறு எந்த ஹராமை தின்னியது, உங்களுடைய தானாக வயிறு பேசும். அப்போது நீங்கள் சொல்வீங்க, ஏய், என்ன இது எனக்கு எதிராக என் கைய, என் காலு, என் கண்ணு அப்படின்னு கதறுவீங்க. அந்த கதறக்கூடிய நிலையிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது, எல்லாரும் கொட்டிவிடும். அருமைக்குரிய சகோதரர்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் குறைந்த நேரம், கொஞ்ச நேரம் தான் கேட்டிருந்தேன், அது கிடைச்சது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு போதுமானவன். நிறைய செய்திகளை நாம் தெரிந்து அறிந்து புரிந்து நாம் வாழ்க்கையில வாழ்வதோட ஒரு சின்ன ஒரு வார்த்தையை சொல்றேன். அக்கல் மந்துக்கும் டோக்கர் இஷாரா. என்ன சொல்றீங்க? சின்ன வார்த்தை இது போதும் நமக்கு. இவ்வளவு இந்த ஒரு வசனம் போதும். அருமையான அறிவாளி இருந்தால் திருந்தி இந்த ரம்ஜானுடைய மாசத்தை தௌபா செஞ்சு நல்ல நியாமத்துடைய மாசம், அருள் கொடையான மாசம், இந்த சிறப்பான மாசம், இந்த மாசத்துல எப்படி நாம் இருக்கணும், அல்லாஹ்வுக்காக என்று அர்ப்பணிக்கக்கூடிய நிலைகளை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.